அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு பண்ணலாம், சும்மா ஒரு நிமிஷம் தான். நம்ம ஒருத்தவங்க வந்து த பெரியார் வந்து தமிழ் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்லிமெண்டத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல்வேறு பெரிய பெரிய அறிவாளிங்கெல்லாம் வந்து அதுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. விஜயெல்லாம் வந்து அதை பற்றி என்னன்னே தெரியாது, ஜோசப் விஜயெல்லாம் அதை பற்றி பேசுறாரு. அதில் ஒரு திமுக அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன், அதுக்கு நல்லா முட்டு கொடுத்து ஒரு பேச்சு பேசியிருந்தாங்க. ஏன் பெரியார் வந்து காட்டு மிராண்டி மொழியை சொன்னார் தெரியுமா, அதாவது எதனால சொன்னாரு தெரியுமா, அதுல வந்து அதில் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, பழைய தமிழ் அப்படியே இருக்குது, அதை புதுப்பிக்கணும், அதாவது தமிழை வந்து இங்கிலீஷா மாத்தணும். அதை தான் அவர் அவர் நினப்பில் அவர் சொல்லியிருப்பார், தமிழை வந்து ஆங்கிலமா மாத்தணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு முட்டு, தமிழை வந்து இப்போ மனிதர்கள்லாம் எப்படி நம்ம அப்டேட் ஆகிறோம், மனிதர்கள்லாம் மாறுறோம்ல, அந்த மாதிரி தமிழையே மாத்தணும், அதுக்காக அவர் சொல்லியிருக்காரு. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி ஈஸியா இருக்கணும், அதனால கொஞ்சம் இங்கிலீஷை சேர்த்து படிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு சரியான ஒரு முட்டு கொடுத்தாருக்காங்க. அதையும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இதுல எனக்கு ஒரு வந்த காமெடி என்ன விஷயம்னா, நீ இது மட்டுமா இப்படி மட்டுமா முட்டு கொடுப்பீங்க? அவர் சொன்னது எல்லாம் வந்து அவர் இதுல வந்து பொதுவா வந்து அவர் தெலுங்கர்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்றாங்க, இல்லைன்னு சொல்ல ஓகே இருக்கட்டும். ஆனா அவர் தெலுங்கு கிறிஸ்துவர் அப்படின்றதுதான் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம். இது நிறைய பேருக்கு தெரியாது. சும்மா வந்து தெலுங்கர் தெலுங்குன்னு போட்டு அவரை போட்டு நாசனம் பண்றது பார்த்தீங்கன்னா, நான் கூட அப்படி அது உங்க யாரெல்லாம் அப்படி நினைக்கிறாங்களோ அந்த வியூவில் பார்த்தீங்கன்னா நான் கூட அப்படி தான் வருவேன். ஆனா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழர் தான். நீங்க எப்படின்னா வச்சுட்டு போங்க, அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் சொல்ற விஷயம், இந்த காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதுக்கான அந்த அர்த்தம் வெள்ளைக்கார அடிமை, என்ன இந்த நாடு விடுதலை பெறக்கூடாதுன்னு சொன்னவரும் அதே பெரியாரு ராமசாமி தான். அதனால இவங்க எப்படின்னா முட்டு கொடுப்பாங்கன்னா, இது எங்க வந்து முடிக்கிறேன் அப்படின்னா, இவங்க திருக்குறள் எழுதினவர் யாருன்னு கேட்டா கடைசியில இந்த லியோனியை வச்சு நம்ம பாடத்துல எல்லாம் கத்து கொடுத்துருக்காங்கல்ல இந்த இதெல்லாம், அது போல திருக்குறள் எழுதியவர் ராமசாமி, பெரியார் ராமசாமி அப்படின்னு நாளைக்கு இன்னும் ஒரு யார் வந்து யார் காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா? இப்ப இருக்கிற இவரை விட்டுருங்க, அடுத்தது இன்பநிதி விட்டுருங்க, அப்புறம் சிறுநிதி ஒருத்தர் வருவார், அவர் வந்து எழுதுவார் திருக்குறள் எழுதியதே பெரியார். அதுக்கு பின்னாடி ஒருத்தர் வருவார், அவர் என்ன சொல்லுவார்னா, லியோனி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, சுகி சிவம் இந்த மாதிரி லியோ லியோனி திமுகவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வச்சு பாடத்திட்டத்துல மாத்தும் போது அடுத்து திருக்குறள் எழுதுற கலைஞர் கருணாநிதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இங்க அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அந்த உருட்டு தான் இங்க மக்களுக்கு முப்பது முப்பது முப்பத்தொன்பது எம்பிக்கள் என்னடா மக்களுக்கு போய் என்னடா பண்ணீங்கன்னு கேட்டா, இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டுல ஒரே ஒரு பேரு கூட போய் பார்லிமெண்ட்ல ஒழிக்கல, மக்கள் பிரச்சனையும் பேசவே இல்லை. எல்லாமே வந்து முட்டு கொடுக்குற அந்த, அதாவது ஓட்டு வாங்கி நம்ம எப்படி ஜெயிக்க முடியுமோ, பாஜக வச்சா ஜெயிச்சிடலாம், இந்தின்னு சொன்னா பே வச்சிடலாம். இப்ப கூட ஒரு பதினோரு வயசு பையனை ஜாதி பிரச்சனையை வச்சு கபடியில ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு நேத்து கூட ஒரு பையனை பஸ்ல இருந்து வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. தினந்தோறும் நடந்துகிட்டு தான் இருக்குது, பெண்களோட குற்றமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த எந்த பிரச்சனையை பத்தியுமே பார்லிமெண்ட்ல போறதில்லை. ஆனா இவங்க பேசுறது இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு இன்னும் இவங்க தான் வந்து அடுத்த காங்கிரஸ் மாதிரி ரெடி ஆகுறாங்க. அப்படியே மோடி மாதிரியே காப்பி அடிக்கிறது, அப்படியே ரோட் ஷோ நடத்துற மாதிரி காப்பி அடிக்கிறது, இது எல்லாமே பாஜக பார்த்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு கா எப்பயுமே வந்து நிழல் நிழல் தான், நிஜம் நிஜம் தான், அது கோபுரம். அதனால இதுவும் அதுவும் எப்பயுமே ஒன்றாகாது. இந்த முட்டு கொடுக்குற வேலை இதெல்லாம் இனிமேல் நடக்காது. திமுகவோட இந்த மும்மொழி கொள்கையில திமுகவோட உண்மையான முகத்தை அண்ணாமலையார் தரையில இறங்கி, லோக்கல்ல தரையில இறங்கி செம்ம கிழி கிழிச்சிருக்காரு. மக்கள் எல்லாம் முன்மொழி குழுவுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ளூடிங் திமுக கூட்டணி, திமுக எல்லாரும் சேர்ந்து. அதனால இதுல மிரண்டு போய் இப்ப என்ன பண்றாங்கன்னா, இல்லாத ஒரு பிரச்சனையை இப்ப அந்த பார்லிமெண்ட்ல எத்தனை எம்பிக்கள் குறைக்கிறாங்களா ஏத்துறாங்களா அந்த மாதிரி ஒரு இல்லாத ஒரு பிரச்சனையை இப்ப இதை போட்டி தேர்தல் வருதுன்னு சொல்லிட்டு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு ஒயின் ஷாப்பை மூடுறான்னு மக்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இவங்களுக்கு எதுக்கு இந்த வம்பு? ஓகே, அடுத்த நாள் வந்து இந்த திருக்குறள் எப்படி இவங்க மாத்துவாங்களோ அந்த மாதிரி தமிழ் தமிழ் வந்து தமிழ் வளர் வளர்ந்ததே வந்து ஆன்மீகத்துல தான் தமிழ் வளர்ந்தது. தமிழ் ஆன்மீகம் இருந்தால் தான் தமிழ் வளரும். ஆன்மீகம் ஆன்மீகம்னா அது ஒரு இந்து ஆன்மீகம் மட்டும்தான். அது இல்லைன்னா தமிழ் இங்கே எதுவுமே வளராது, அதோட முடிஞ்சிடும். நீங்க தமிழ் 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 ஒரு அடையாளம், அது தமிழுக்கு அடையாளமே அந்த இந்து மதத்திலேருந்து கொடுத்தது தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அதுவும் அழிஞ்சு போயிடும். எல்லாமே தெய்வங்கள் இருந்து தொடங்குறது தான் இந்த மொழி. அது புரியலைன்னா இந்த மந்தைங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. அது மாக்களாக தான் இருக்கும். அந்த மக்கள் தன்னை புத்திசாலியா நினைச்சுக்கும். பிடிஆர் எப்படி தன்னைத்தானே டபுள் வாட்ச் ஏதோ பேர் பட்ட பேர் இருக்குது வரல, அவர் அவர் தானே போந்துப்பார். எல்லாரும் முட்டாள்கள், நான் மட்டும்தான் அறிவாளி. இங்க எந்த யாரையுமே இகழ்ச்சியா பேசவே கூடாது. ஒருத்தனுக்கு அறிவு கொஞ்சம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த இடத்துல நம்ம தான் அறிவாளின்னு சொல்லிட்டு பேசுற இந்த மாதிரி திமுக பெரிய ஆட்களுங்களா இது இப்படிதான் இருக்கும், இப்படிதான் புரிஞ்சுப்பாங்க. வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, பாஜக ஜெயிக்குது. ஒரு விஷயத்துல இதையும் பேசிடுறேன். ஒரு மாநில தலைவர் அண்ணாமலையார் ஒரு ஒரு போலீஸ் வேலையை உதறிட்டு இங்க வந்து மக்கள் சேவை செய்ய வந்திருக்காரு. அது பெரிய விஷயம் இல்லை. நிறைய பேர் வருவாங்க, செய்வாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, நேர்மையான ஆட்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் ஓகே. ஆனா தன்னைத்தானே வருத்திக்கிற தலைவர் யாருன்னா இருக்காங்களா? யாருன்னா இருக்காங்களான்னு கேட்டால் எனக்கு கண்ணுக்கு கண்ணுக்கு எத்தனை தூரத்துக்கு யாரும் இல்லை. நம்மளாம் ஒரு நாள் மலைக்கு சில பேர் வந்து மலைக்கு மாலை போட்டிருப்பான், அவன் கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் இருபது நாள் இல்லை நாற்பது நாள் பிறகு வந்து செருப்பு போடாமல் வந்துட்டு போயிடுவான். ஆனால் திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வர வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு ஒருத்தர் விரதம் இருக்காருன்னா அது மாநில தலைவர் அண்ணாமலையார் தவிர யார் யாருமே கிடையாது. அதுல அதுல ஒரு எவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மேல நம்பிக்கை வச்சுதான் அவர் இருக்காரு. அவர் இருந்தா சொகுசா இருக்கலாம், அவர் காலில் ஒரு சின்ன கல்லு கிராச்சி கீரம் படாம இருக்கலாம். நீங்க அவர் காலை போய் பாருங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து வந்து பாஜக தொண்டர்களாகட்டும் வெளியே இருக்கிறவங்களாகட்டும் அவருடைய காலை போய் பாருங்க எப்படி இருக்கும்ன்றது. அது ஒண்ணுத்த பார்த்தீங்கனாலே கண்ணில் ரத்த கண்ணீர் வடிப்பீங்க. அதெல்லாம் இருக்கவே முடியாது. ஒருத்தர் ஒரு நல்ல லைஃபுக்கு போயிட்டு ஒரு கஷ்டப்பட்டு மேலே இடத்துக்கு வந்து ஒரு நல்ல லைஃபுக்கு போயிட்டு திருப்பி அவர் எப்படி க நம்ம காந்தி அவர்கள் எப்படி கோமணத்தோட இருந்தாரோ ஒரு ஒரு வைராக்கியத்தோட நம்மளுக்கு கோர்ட்டு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போல ஒரு காலனி அணியாம இருக்கிற ஒரு தலைவர் எங்கன்னா பார்த்துருக்க முடியுமா? அந்த நம்பிக்கை தி கண்டிப்பா திமுக இந்த தடவை வீட்டுக்கு அனுப்பப்படுன்ற நம்பிக்கை. கோடி திமுக அண்ணாமலையார் எதிர்க்கிறாருன்னா அவர் பின்னாடி இருக்கிற பெரிய பலம் எதுவுமே கிடையாது.
ஒரு பெரிய கோடீஸ்வர ஒரு கட்சி திமுக. கிட்டத்தட்ட ஓய் அவங்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எல்லாமே ஒயின் ஷாப் பணத்துல. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் பணம். இன்னும் கொஞ்ச நாள்ல அது தெரியும். அந்த ஊழல் பணம் எடுத்து வீட்டுக்கு போக போகுது இந்த திமுக கவர்மெண்ட். அதை நல்லா பாருங்க. திமுக எதிர்க்கிறவங்களாம் ஒரே அணியில திரண்டு வந்து திமுகவை காலி பண்ண போறது இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அது போல அண்ணாமலையாரோட அந்த செருப்பு அணியாம இருக்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து யாராவது ஒரு நாள் ரெண்டு நாள் செருப்பு அணியாம இருந்து ஒரு வேலையை செஞ்சு பாருங்க. அப்பதான் அதோட கஷ்டம் என்னன்றது நம்ம மக்களுக்கு புரியும். இல்லைன்னா ஏதோ என்னடா ஏதோ சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். சில பேர்லாம் வந்து சொன்னா நம்ம கட்சிக்காரங்க கூட சொன்னா அவர் என்ன விரதம் இருக்கு, பூ இந்த முருகனுக்கு விரதம் இருந்து முடிச்சுட்டு வரு, அப்புறம் இப்போ திருப்பி போட்டு போறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்ன சொல்லு மாறல, அப்படிதான் இருக்காரு. அந்த மாதிரி ஒரு தலைவர் யாருமே அண்ணாமலையார் கூட ஸ்டார்டிங்ல சொந்த கட்சியில கூட சில எதிர்ப்புகள்லாம் இருந்தா கூட இப்ப எல்லாருமே நூறு பர்சன்ட் அண்ணாமலையாரோட உழைப்பையும் நேர்மையும் புரிஞ்சுக்கிட்டான் எல்லாருமே. அந்த நாய் சேகரு, காயத்ரி இந்த டுபாகூருங்களை விட்டுருங்க. மிச்சபடி அவர் கட்சிக்காக எந்த அளவுக்கு உழைப்பு போடுறாரு சுயநலம் இல்லாம அப்படின்றத அவர் இப்போ எப்படி சொல்றது, அவர் எங்கேயோ போயிட்டார் அவருடைய லெவல். நான் நாங்களாம் ஸ்டார்டிங்ல ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போடுறதுக்கும் இப்போ அண்ணாமலையாருக்காக ஒரு வீடியோ போடுறதுக்கும் பயங்கரமான நாங்கள் அப்படியே தான் இருக்கோம். அவருடைய அவருடைய திறமை முழுசு முழுக்க அவருடைய திறமை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வரணும், ஒரு பாரத தேசத்தையே ஆள்ற அளவுக்கு நாங்கள் எடுத்துட்டு வரணுன்றது என்னுடைய ஆசை. நம்ம தமிழ்நாட்டு மக்கள், நம்மளுடைய மக்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.